சிக்கன் இன்னைக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூ சூடேறிடுச்சு. ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை. அது நல்லா வதங்கினோடனே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின உடனே தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ வந்து க்ளீன் சுத்தம் பண்ணி வச்ச கா அரை கிலோ சிக்கன் இருக்கு. அடுத்து சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அங்கே தண்ணி அதுலேயே நிறைய வரல, நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சது. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அப்படியே கொதிக்க வச்சு இருபது நிமிஷத்தில் வெந்துடும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக சோம்பும் மிளகும் வறுத்து பொடி பண்ண தூள் போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். சிக்கன் குழம்பு ரெடி. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.